உங்களுக்கெல்லாம் ஒரு பிரமிப்பாக இருக்கும், யார் இந்த Vishnumaaya? இந்த விஷ்ணுமாயான்னா நான் முதல்ல நல்ல தெய்வமா கெட்ட தெய்வமா? என்னமோ சாத்தன்கிறாங்களே, அப்படின்னா பேயா? Vishnumaaya மட்டும்தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு இன்பத்தில் பிறந்த குழந்தை. அப்போ மற்ற பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் இல்லாத பெருமை அவருக்கு உண்டானா உண்டு. எப்படி? இந்த இந்த Vishnumaaya சாத்தன் கருணை கடவுள், கருணை கடல். தப்பு பண்றவங்களை தப்பு பண்ணாம தடுக்கிறது ஒரு வேலை.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம Vishnumaaya பற்றி எதுவும் தெரியாது. கேரளாவில் தான் சுவாமி விஷ்ணுமாயாவை எல்லாரும் கும்பிட்றாங்க, எல்லாரும் சுவாமிக்கு பூஜை புரஸ்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ வந்து பில்லி, சூனியம், ஏவல் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இவர் வந்து ரொம்ப முக்கியமான கடவுள் வந்து.
சொல்ல முடியாத விஷயங்கள் இருந்தால் ராத்திரி சாத்தன் பூஜைன்னு ஒன்று பண்ணுவோம். ராத்திரி மிட் நைட் நடக்கும், டுவெல் ஓ கிளாக் அப்புறம் நடக்கும். இந்த சாத்தன் பூஜையில் நீங்கள் கமிட் ஆகிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு, நம்மளே மதிக்கிறேன்னா வேற யார் வரப்போறா? நம்ம ஊர் கோயில், நம்ம ஊர் மடம், நீங்கள் வரலன்னா வேற யார் வர்றது? அவசியம் வாங்க, இந்த சாத்தன் பூஜையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இந்த Vishnumaaya சுவாமியை பொறுத்த வரைக்குமே அனைவருமே எல்லா இடங்கள்லையும் இப்போ புதுசாக இந்த விஷ்ணுமாயாவுடைய அவருடைய புகழ் பரவி வருகிறது என்று தான் சொல்லணும். எங்கே திரும்பினாலும் Vishnumaaya. இன்ஸ்டா எடுத்தீங்கன்னா Vishnumaaya kutty satan kutty satan இதே தான், எங்கே பார்த்தாலும் அதே ரீல்ஸ் தான். உங்களுக்கெல்லாம் ஒரு பிரமிப்பாக இருக்கும், யார் இந்த Vishnumaaya? இந்த விஷ்ணுமாயான்னா நான் முதல்ல நல்ல தெய்வமா கெட்ட தெய்வமா? என்னமோ சாத்தன்கிறாங்களே, அப்படின்னா பேயா? ஒருவேளை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி என்ன கோஸ்ட் கும்பிட்றவங்கெல்லாம் பண்ணுவாங்களே அதுவா? இதெல்லாம் தான் எல்லார் மனசுலையும் இருக்கிற பிரதானமான டவுட்டே. அவ்வளோதான், நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். உண்மையை சொல்ல நண்பர்களே, ஒரு புராண கதையோடு இதை கொண்டு போகிறேன். ஒவ்வொரு இறைவனுடைய படைப்பில் இந்த காந்தாரா படம் வந்தபோது அதில் ஒரு வார்த்தை வரும். என்ன சொல்லுங்கள்? சிவனுடைய கணங்களாக முப்பத்தி ரெண்டு பேரை சொல்லுவாங்க. பேய் கணங்கள், பூதகணங்கள், அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கணங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த உலகத்தில் எல்லாமே இறைவனுடைய கண்ட்ரோலில் தான் நடக்குது. இறைவன் இல்லாமல் இங்கே எதுவும் கிடையாது. அப்போது இதெல்லாம் ஒரு அவதார நோக்கம். ஃபார் எக்ஸாம்பிள், சிவனுக்கு முதல் குழந்தை யார்? பிள்ளையார். அவர் எப்படி பிறந்தார்? ஒரு அசுரன் ஒருத்தன், அந்த அசுரனை வந்து கொலை பண்ணணும் அப்படின்னா ஒரு விநாயகர், இது மாதிரி மனித உடலும் யானை தலையும் உடைய ஒரு உருவம் வேணுங்கிறதுனால விநாயகரை படைக்கிறாங்க. முருகப்பெருமான் எதுக்கு வந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். சூரபத்மனை கொல்றதுக்காக. சக்தி என்ன பண்ணுறான்னா, அந்த கார்த்திகை பெண்கள் வயிற்றுல ஆறு முகமாக தோன்றி சக்தியாக பிறந்தார். இதுவும் வந்து சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர் தான் அந்த முருகப்பெருமான்கிற அந்த ஆற்றல். அந்த ஆற்றல் வந்து இப்படி வரும். இப்போது Vishnumaaya எப்படி வந்தார்? இவருக்கே இவ்வளோ ஸ்பெஷல்னா, Vishnumaaya மட்டும்தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு இன்பத்தில் பிறந்த குழந்தை. அவங்க மனசார பெற்றுக்கிட்ட குழந்தை அவங்க தான். மற்றதெல்லாம் அவங்க சக்தியை வச்சு அப்படியே ரெண்டு பேரோட சக்தியை சேர்த்து பண்ண ஒரு ஒரு காரியம், அவ்வளோதான். ஆனால் இதுதான் குழந்தை. அப்போது மற்ற பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் இல்லாத பெருமை இவருக்கு உண்டானா உண்டு. எப்படி? ஏன்னா இதுவும் ஒரு வரம். ஒரு ஒரு அவதாரங்களில் இப்போ ஹிரண்யகசிபுவை நரசிம்மர் வந்து வதம் பண்ணுறார். எப்படி வதம் பண்ணுறார்? நகங்களால், இது ஆயுதங்களாலும், வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் இல்லாத ஒரு இடத்திலே, பகலும் இரவும் இல்லாத இடத்துல, இந்த மாதிரிலாம் வரம் ஒரு டிஸ்கிரைப் பண்ணி வாங்கியிருப்பான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நிலவாசப்படியில் வச்சு நகங்களால் உயிர் உள்ளது உயிரற்றது எந்த கேட்டகரியிலும் இதை கொண்டு வர முடியாது, கிழிச்சு கொள்வார். அப்போது அவதாரங்கள்ங்கிறது அப்படிதான். அப்படி ஒரு மகிஷன் ஒரு அசுரன், அந்த அசுரன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு ஆண் ஒரு பெண் தன் பிரக்ஞை இல்லாமல், அதாவது சுய நினைவு இல்லாமல் இருக்கும் பொழுது பெற்றுக்கொள்ளும் ஒரு குழந்தையால் தனக்கு மரணம்னு ஒரு வரம் வாங்கிறான். அப்போ என்ன ஆகுது? அப்படி ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு ஆணும் பெண்ணும் அவர்களுடைய சுய நினைவு இல்லாமல் எப்படி ஒரு குழந்தை பிறக்க முடியும்? முக்கியமாக ஆணுக்கு சுய நினைவு இல்லைன்னா எப்படிங்க குழந்தை பிறக்கும்? அவன் தான் மயக்கிற நிலையில் இருக்கானே. அதனால அந்த அசுரனை கொலையே பண்ண, அவனை அவனை சம்ஹாரமே பண்ண முடியல. அப்போ இந்த உலகங்கள் எல்லாத்துலேயும் இருக்க தேவர்கள் எல்லாரையும் அவன் சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான். இப்போ எல்லோரும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் நடத்துகிறார். என்ன திருவிளையாடல்? சிவபெருமான் ஒரு காட்டுக்குள்ள நடந்து போகிறார். அப்போ வந்து கூலி வாகனன்னு ஒரு வேட்டுவ பெண், அந்த வேட்டுவ பெண் வந்து என்ன பண்ணுறா, அங்கே குளிச்சுட்டு இருக்கா. அப்போ குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த சிவபெருமான் அந்த பொண்ணை பார்த்து ஆசைப்படுறார். அழகாக இருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த கூலி வாகனிட்ட போயிட்டு கேட்குறார், நீ என்னோட வந்து இணங்கி இருக்கிறாயா, என் ஆசைக்கு சம்மதிப்பாயான்னு கேட்குறார். கூலி வாகனிக்கு அதிர்ச்சி. என்ன, எவ்வளோ பெரிய உலகத்தை ஆளும் சிவபெருமான் எங்கிட்ட போய் இப்படி ஆசை கேட்குறாரே அப்படின்ட்டு அவள் வந்து என்ன பண்ணுறா, அந்த ஆதிவாசி மக்கள், பழங்குடியின மக்கள், அவங்களாம் அம்பாளோட பக்தர்கள் அவங்கெல்லாம். அதாவது அந்த காளி நீலி தேவதைன்னுலாம் கும்பிடுவாங்க காட்டுக்குள்ளே. அந்த காளியை வேண்டி கூப்பிட்றா. கூப்பிட்டோன்னா பார்வதி தேவி வந்துடுறா. உன்னோட வீட்டுக்காரன் தான் சிவபெருமான், என் மேலே ஆசைப்படுறான், இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ சிவ பார்வதி என்ன பண்ணுறான்னா, நீ இங்கேயே இரு, இப்படியே ஆசைப்பட்டார், என்னோட கணவர் எவ்வளோ பெரிய ஆள், திரிலோகத்தை ஆளும் சிவபெருமான், அவர் போய் இப்படி பண்ணுறாராங்கிறத அவளால் ஜ அவளால் கிரகிச்சிக்க இது ஜீரணிக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த பார்வதி தேவி அவருடைய அண்ணா யார், சகோதரன் விஷ்ணுகிட்ட கேட்டு தன்னுடைய வடிவத்தை கூலி வாகனம் மாதிரி மாற்றி, அதாவது அந்த பொண்ணு மாதிரி மாற்றிக்கிறா, அந்த வேட்டுவ பெண் மாதிரி மாற்றிக்கிட்டு என்ன பண்ணுறான்னா, அந்த வடிவிலேயே போயிட்டு சிவபெருமானோட சேர்றா. சேரும்போது உள்ளே இருக்கிறது பார்வதியுடைய ஆத்மா, அவங்களுடைய இது. அப்போ அந்த பார்வதி என்ன நினைக்கிறான்னா, அட பாவி, என்ன இது எவ்வளோ உன்னை போய் பெரிய ஆள் நினச்சினேன், நீ வந்து திரிலோகத்தை ஆளும் சிவன், நீ போய் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஏழை ஒரு வேட்டுவ பெண் மேலே ஆசைப்படுறீங்க என்று வேண்டுகிறாள். அப்போ வேண்டும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு நினைக்கிறா. மனதளவில் வந்து அவ வந்து மனசார வ வருத்தப்படுறாள். அப்போ வருத்தப்படும் போது என்ன ஆகுதுன்னா, சிவபெருமான் வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவங்க ஒரு ஒன்றா கூடி முடிச்சதுக்கப்புறம் என்ன கேட்குறாருன்னா, சிவபெருமான் கேட்குறாரு, என்ன பார்வதி சௌக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது அவளுக்கு அப்போ தான் மூச்சே வருது. நான் தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நல்லா தெரியும், அப்புறம் ஏன் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னு கேட்டப்போ சொல்கிறார், இந்த அசுரன் என்ன வரம் வாங்கியிருந்தான்னா, தன்னுடைய உடலால் பிரக்ஞை இல்லாத ஒரு ஆணும் பெண்ணும் கூடினால் நான் ஒரு பிறக்கும் குழந்தைன்னு வர வேண்டியிருந்தான். நான் மனதால் பிரக்ஞை இல்லாமல்னு அதை ஒரு அமெண்டம் போட்டு மாற்றிட்டேன். எப்படி இப்போ கா பார்வதி தேவி மனதளவில் செத்து போயிட்டா. அதாவது வந்து தன் கணவனை தன் தன தன் கணவனே இன்னொரு பெண்ணோடு இருக்கிற மாதிரி தானே மனதளவில் அவ ஆல்மோஸ்ட் she dead அப்படிங்கிறதுனால பிறந்த இந்த சாபம் செல்லும்னு சொல்லி Vishnumaaya பிறக்கிறார். Vishnumaaya பிறந்தோடனே அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டு வர்றார். இது இவருடைய திருவிளையாடல். அப்போ விஷ் Vishnumaaya வந்து என்ன கேட்கிறார், இதெல்லாம் ரைட்டு, எங்கள் அம்மா கூலி வாகனம் என்ன தப்பு பண்ணா, அவளுக்கு என்ன நியாயம், சும்மா இருந்த ஒரு பொண்ணை பிடிச்சி நீங்கள் க குழந்தை அம்மாவாக்கி விட்டீங்க, இல்லை நீங்கள் சம்ஹாரம் பண்ணுறதுக்காக. எங்கள் அம்மா கூட நான் இதே காட்டிலே இருந்துக்கிறேன், இங்கேருந்து இந்த காட்டை ஆட்சி பண்ணி இங்கே பழங்குடியின மக்களுக்கு ஒரு தெய்வமாக நான் வாழ்ந்துட்டு போகிறேன், எனக்கு கைலாயமும் வேண்டாம் ஒரு மண்ணாங்கட்டி வேண்டான்ட்டு அவர் இங்கேயே வாழும் கடவுளாக இருக்கிறார். இதே தான் ஐயப்பனும், அவரும் வந்து அந்த பந்தல அந்த காட்டுக்குள்ளே இருப்பார். இதே தான் சிரஞ்சீவி யார், ஆஞ்சநேயரும் கலியுகம் முடியும் வரை இங்கேயே இருப்பார். இது மாதிரி இவங்கெல்லாம் நித்திய சிரஞ்சீவிகள். இவங்களுக்கு கல்யாணம் கிடையாது. விஷ்ணுமாயாவுக்கு பெண்களை பார்க்க கூட மாட்டார் Vishnumaaya சாத்தன். அப்போது ரைட்டு, இப்படி புராண கதைகளுடைய இந்த சாத்தன் அசுர தயாநிதி, அசுர சக்தி இவர். இவர் உலகத்தில் தாந்திரிகத்துக்கெல்லாம் கடவுளாக அறியப்படுகிறார். தாந்திரிகம்னா என்ன? கெட்ட விஷயம் உலகத்தில் எது நடந்தாலும் அதை தடுக்கக்கூடிய கமிஷனர் இவர். இவர் என்ன கமிஷனர்? யாரும் யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற கமிஷனர். ஆனால் இவருக்கு என்ன பேர் வச்சிட்டாங்க? இவரை வச்சு ஜீம்பூம்பா பண்ணுற ஒரு க ஆளுன்னு ஆக்கி விட்டாங்க. சாத்தன் என்றால் மலையாளத்தில் என்ன பொருள்னா, குட்டி சாத்தன்னா குட்டியாக இருக்கிற வடிவில் இருக்கக்கூடிய பெரிய காரியங்களை செய்பவன் என்று பொருள். அதில் தான் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சாத் சாத்தப்பன் அப்படின்னு சித்தி சீரியலில் கூட வரும். சாத்தப்பன், சாத்தப்பன்னா நம்ம ஊர் கடவுளுங்க அவர். சாத்தப்பன் ஒரு கடவுள் இங்கே இருந்தாங்க, ரைட்டா? அப்போது அந்த சாத்தப்பனை தான் நமக்கு சாத்தன்கிற பேரோட பிற்காலத்தில் வந்தவங்க என்ன பண்ண, வியாபார உலகத்தில் சாத்தன்கிறத சாத்தான்னு ஆக்கிட்டாங்க. சூப்பர். அப்போது என்ன ஆயிடுச்சு, பார்க்குறவங்களுக்கு இது ஏதோ ஒரு பூச்சாண்டி கடவுள் மாதிரி ஆயிடுச்சு. இது ஒன்றும் டெரர் காடு இல்லை, இது ஒன்றும் மோசமான காடு இல்லை. இந்த Shree madam த்தில் நாங்கள் டெய்லி இவர் கூட தான், இவர் தலைக்கு மேலே இவர் வச்சு இவர் கூட தான் வாழ்கிறோம், இவருக்கு தான் வேள்விகள் பண்ணுறோம், இவர் கூடயே தூங்குறோம், இவர் கூடயே சாப்பிட்றோம், எங்களெல்லாம் ஒன்றும் பண்ணலை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த Vishnumaaya சாத்தன் கருணை கடவுள், கருணை கடல்.
தப்பு பண்ணுறவங்களை தப்பு பண்ணாமல் தடுக்கிறது ஒரு வேலை. இதுதான் விஷ்ணுமாயாவோட சரிதம். இதை முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, ராமர் ராவணனை கொல்ல போகிறதுக்கு முன்னாடி, சமாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷ்ணுமாயாட்ட வந்து விஷ்ணுமாயாவோட அஸ்திரத்தை வாங்கிட்டு போனதா புராணங்கள் இருக்கு, சாட்சி இருக்கு. ராமர் இவர்கிட்ட வந்து அஸ்திரம் வாங்கிட்டு போறாரு. அப்போ இவர் எப்படிங்க கெட்ட கடவுளா இருப்பாரு? வழக்கமாக கேரளாவில் பார்த்தீங்கன்னா பொண்ணுண்ணின்னு கும்பிடுவாங்க. சின்ன சின்ன உருவம் இவ்வளோதான் இருக்கும். ஒரு பெருசாக வச்சுக்க மாட்டாங்க. ஏன் காரணம் என்னன்னா, ஒரு உருவம் பெரிதாக பெரிதாக நிறைய சாப்பிடுவார், நிறைய அருள் புரிவார். ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன மெச்சூரிட்டி லெவல் இருக்கும், அதுக்கிட்ட சொல்கிற ப்ராப்ளம்ஸ் வேற. ஆனால் ஒரு பெரிய ஆள்கிட்ட சொல்கிற ப்ராப்ளம் வேற. அந்த மாதிரி தான் இந்த இந்த சாத்தன், இந்த குட்டி சாத்தன்னு சொல்லக்கூடிய இந்த சுவாமியை நாங்கள் வந்து இவரை பெரிய உருவங்கிறதுனால ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் ஆகட்டும், ஃபினான்ஷியல் கிரைசிஸ் ஆகட்டும், இவர்கிட்ட சொல்லும்போது ஈஸியாக ரீச் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் விஸ்வரூபமாக எழுந்தருளியிருக்கார். நிறைய இடங்கள்ல இந்த விஸ்வரூப ஆஞ்சநேயர், இப்போ கே நாமக்கல் எடுத்துக்கிட்டால் விஸ்வரூப ஆஞ்சநேயர் தான் ஃபேமஸ். ஒரு இடத்துல இந்த விஸ்வரூப பிரத்யங்கரா கூட முரட்டாண்டிலாம் சொல்லுவாங்க, வித்த விஸ்வரூப பிரத்யங்கரா. அந்த மாதிரி இந்த விஸ்வரூபம்ங்கிறத வச்சு மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
நான் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமாக நான் வந்து இங்கே பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா திருப்தியாக இருக்கிறேன். இந்த விதமான நம்ம வீட்டில் கஷ்டங்கள் இல்லாமல் நல்லா நல்லா குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் சுவாமி பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்கள் மாதிரி தான் நம்ம Vishnumaaya. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம Vishnumaaya பற்றி எதுவும் தெரியாது. கேரளாவில் தான் சுவாமி விஷ்ணு மாயாவை எல்லாரும் கும்பிட்றாங்க, எல்லாரும் சுவாமிக்கு பூஜை புரஸ்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எத்தனையோ பேருக்கு கல்யாணம் நடந்திருக்குது. எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் பிரச்சனை பிரச்சனை இருக்கிறவங்களும் நிறையா பேர் வந்திருக்கிறாங்க. என் பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவங்களும் வராங்க. எல்லாருக்கும் நல்லா ஆகி தான் இங்கேருந்து போகிறாங்க. நல்லா சந்தோஷமாக தான் எல்லாரும் போகிறாங்க. ஏன்னா Vishnumaaya பொறுத்த வரைக்கும் பீலி சூன்யம் ஆபிச்சார தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் நம்ம Vishnumaaya எல்லா விஷயங்கள்லையும் Vishnumaaya எல்லா கஷ்டத்துலையும் நிவர்த்தி பண்ணுவார்.
நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னக்கூட்டி விழுப்புரத்துலேருந்து ஒரு குழந்தை பாக்கியம், அதாவது ஐவிஎஃப் அந்த மாதிரி தான் பண்ணணுன்ற இதெல்லாம் வந்தாங்க. நிறையா பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏவல் பிரச்சனை அந்த மாதிரி இதெல்லாம் வந்தாங்க. இப்போ அவங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கன்சீவாக இருக்காங்க. அது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்தது. இந்த மாதிரி நிறையா நம்ம குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை அந்த மாதிரி நிறைய வந்திருக்காங்க. எல்லாமே க்யூர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒரு பெரிய சம்பவம் ஆயிரம் நடந்திருக்கு. பெரிய சம்பவம்னு நான் சொல்கிறதா பார்த்தா, ஆஸ்திரேலியாவிலேருந்து மெல்பர்ன் அந்த இதில் அந்த தலைநகரத்துலேருந்து ஒருத்தங்க பானுமதின்னு ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்களுடைய பையன் கார்த்திக்னு, அவங்க பையன் அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் கேன்சர் லெவல் ஃபோர், அது வயிறு சம்மந்தப்பட்ட கேன்சர், கிட்னி ப்ராப்ளம் ஆகி இந்த மடத்தில் வந்து இந்த சுவாமிக்கு பூஜை பண்ணி அந்த கேன்சர் ப்ராப்ளம் சரியாக போச்சு. கேன்சர் இருந்த இடமே தெரில, it's perfectly all right. அவங்க இப்போ ரொம்ப சுகமாக சந்தோஷமாக இருக்காங்க. கேன்சர் எத்தனையோ பேருக்கு, நிவேதான ஒரு ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. கல்யாணம்னு பார்த்தா நிறைய பேருக்கு சபரின்னு ஒருத்தருக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லலாம், ஒரு லிஸ்ட்டே சொல்லலாம். ஒரு ஆயிரம் பேர் எங்களுக்கு ஞாபகம் கூட இல்லைன்னா அத்தனை வருஷம் ஜேர்னி, அத்தனை வருஷம் ஜேர்னி, அத்தனை பேருக்கு நல்லது நடந்திருக்கு. பெரிய சம்பவம்னு உயிர் காத்த சம்பவம்னா அந்த கேன்சரை குணப்படுத்தினது தான். ஒரு இருபது நாளில் இறந்து போயிடுவாங்கன்னு சொன்ன ஒரு கேஸ் அவங்க இருபது நாளில் அதை சுவாமி சேலஞ்சிங்காக காப்பாற்றினார். இவரை நம்பி வந்தீங்கன்னா உயிரை காப்பாற்றுவார், அது I am sure.
இப்போ வந்து பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இவர் வந்து ரொம்ப முக்கியமான கடவுள். அவர் வந்து அவர் வந்து நான் அதாவது எப்படின்னா கெட்டதுக்கு எதுக்குமே ப பயன்படுத்துறது அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு பண்ணுறது இல்லை. நம்மளுக்கு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அதை ரெக்கவர் பண்ணி முழுசாக பண்ணி கொடுப்பாங்க. சாத்தன்னு சொல்கிறது அதனால தான் குட்டி சாத்தன்னு சொல்லுவாங்க. குட்டி சாத்தான் கிடையாது, சாத்தன். எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சரி பண்ணி தருவாங்க. நம்பி வரணும், அதுதான் விஷயம். இப்போ அவருக்கு வந்து பிடிச்ச விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மது, மாமிசம், அதாவது சிக்கன், அதை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. சிக்கன்னு, நாட்டுக்கோழி, ம மது சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து புஷ்பங்கள், இட்லி பூன்னு சொல்லுவாங்க இங்கே தமிழ்நாட்டில், அந்த பூக்கள் வந்து அதிகமாக, மல்லிகைப்பூ அதிகமாக அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது போக சமைத்து நம்ம பூஜை திங்ஸு தான் எல்லாமே, நூற்றி எட்டு திரவியங்கள் அந்த மாதிரி எல்லாமே. அப்புறம் பழம், பக்ஷணங்கள், இதில் அவங்க அவங்க அவங்களால என்ன முடியுமோ அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தா நல்லதாக இருக்கும். எதனால இவருக்கு வந்து மது படைக்கிறாங்க, மாமிசம் படைக்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் வந்து முனீஸ்வரன், இப்போ மதுரையில் பாண்டிசாமி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இது இவருக்கு வந்து அது பிடிச்ச விஷயம், அதனால் அது படைப்பாங்க. கேரளாவில் வந்து கல் படைப்பாங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து அது அலௌடு இல்லை. அதனால வந்து நம்ம கவர்மெண்ட் எதை அலோவ் பண்ணுறாங்களோ அதை வந்து நம்ம படைச்சிட்ருக்கோம். மதுவும் சிக்கனும் படைச்சிட்ருக்கோம்.
இதில் ஒரு முக்கியமான விஷயமே என்னென்னா, சில பேர் சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருப்பீங்க, சில ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் வெளியே சொல்ல முடியாது. எத்த எத்தனையோ விஷயம், துரோகங்கள், நம்பிக்கை துரோகங்கள், சீட்டிங்ஸு, பண விஷயம், கடன், சொந்த உறவு கூட கணவன் மனைவி உறவு, இந்த மாதிரி எனக்கு என்னன்னே தெரியல சார், சந்தேகமாக இருக்குது, சமீப காலமாக அவர் நடத்த சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், நான் ஒரு பொண்ணை தீவிரமாக விரும்புகிறேன், அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்ல முடியாத சொல்லிட்டேன், ஒரு வார்த்தையில் சொல்லிட்டேன். சொல்ல முடியாத விஷயங்கள் இருந்தால் ராத்திரி சாத்தன் பூஜைன்னு ஒன்று பண்ணுவோம். ராத்திரி மிட் நைட் நடக்கும், டுவெல் ஓ கிளாக் அப்புறம் நடக்கும். இந்த சாத்தன் பூஜையில் நீங்கள் கமிட் ஆகிக்கலாம். இந்த மகிஷம் தான், இந்த மகிஷம் முன்னாடி கீழே வச்சு இந்த இடத்துல பிரம்மராட்சஸ்லாம் இருக்கும். இந்த சாத்தனுடைய இதில் வச்சு பண்ணுவோம். பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஹோமம் பூஜைகள்லாம் தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, நம்மளே மதிக்கிறேன்னா வேற யார் வரப்போறா? நம்ம ஊர் கோயில், நம்ம ஊர் மடம், நீங்கள் வரலன்னா வேறு யார் வர்றது? அவசியம் வாங்க, இந்த சாத்தன் பூஜையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எத்தனையோ பேர் சிட் பண்ணல ஏமாந்தவங்க, அதில் ஏமாந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு நாங்கள் மீட்டு கொடுத்துருக்கோம். அதனால் சுவாமி நம்பி வாங்க. நன்றி.